வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மேலமெஞ்ஞானபுரம் நியூ சிட்டி, தென்காசிலேருந்து பாவூர்சத்திரம் போகிற ரோட்டில் வேட்டக்காரங்குளத்தை தாண்டின உடனே ரெண்டுக்கும் நடுசுலேயே வந்துடும் இந்த நியூ சிட்டி. இந்த நியூ சிட்டியில் ஒரு ஐம்பத்தி ரெண்டு அடி முகப்போட ஒரு ஆறு சென்ட் இடம் அப்ரூவல் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோட்டில் இருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது தெரு வடக்கு பார்த்தோம்னா மொத்தம் ஆறு சென்ட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு ஐம்பது அப்படிங்கிற சைஸில் இருக்குது. நீங்கள் ரெண்டாக பிரித்து மூணு சென்டாக மூணு சென்டாக கூட வாங்கிக்கலாம். பஞ்சாயத்து அப்ரூவல் பிளாட்டு ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. லோ ப்ரைஸு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டு ஒரு ரெண்டு வருஷம் வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே டபுள் ஆயிரும். நீங்கள் விசாரிச்சுக்கலாம், பக்கத்துலேயே விசாரிச்சுக்கலாம், லோக்கலில் விசாரிச்சுக்கலாம். இன்றைக்கி என்ன மார்க்கெட் இருக்குது, இதுக்கு முன்னாடி என்ன மார்க்கெட் இருந்தது அப்படிங்கிறத. ஏன்னா முதலீட்டுக்கு சூப்பரான இடம். இல்லை வீடு கட்டினா கூட நீங்கள் டக்குன்னு வீடு கட்டிக்கலாம். லோ ப்ரைஸில் இருக்க மனைகள் இதெல்லாம் லோ ப்ரைஸ்லையும் போட்டுக்கிட்டு இருக்கோம், ஐயாவும் போட்டுக்கிட்டு இருக்கோம். தென்காசி மாவட்டத்தில் என்ன சேல்ஸுக்கு வருதோ அதை அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கிறோம். எது வேணாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடு வேணாலும் சரி, இடம் வேணாலும் சரி, இல்லை தோப்பு வேணாலும் சரி, இல்லை லாட்ஜ் ரிசார்ட் வேணாலும் சரி, நீங்கள் எப்போனாலும் தொடர்பு கொள்ளலாம். எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணனாலும் நீங்கள் எப்போனாலும் தொடர்பு கொள்ளலாம். நல்ல முறையில் சேல் பண்ணி கொடுக்குறோம். இருபது அடி ரோடு மெயின் ரோட்டில் இருந்து கரெக்டாக இதுதான் பிளாட்டு. ஐம்பத்தி ரெண்டுக்கு ஐம்பது இருக்குது அளவு. ஐம்பத்தி ரெண்டு அடி முகப்பும் ஐம்பது அடி நீளமும் இருக்குது. நல்ல சதுர ஷேப்பில் இருக்குது பிளாட்டு. ரெண்டாக பிரிச்சுக்கலாம், ரெண்டாக பிரித்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி வாங்கிக்கலாம். மூணு மூணு ஆறு சென்ட்டு, மொத்தமாக ஆறு சென்ட்டு. சின்ன ப்ரைஸ் தான். நீங்கள் ஆறு சென்டே வாங்கி போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடலாம். ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கழிச்சு ஒரு நல்ல ரேட்டுக்கு நாங்களே சேல் பண்ணி கொடுக்குறோம். தென்காசி மாவட்டத்தில் இருக்கையில் அப்ரூவல் பிளாட்டில் லோ ப்ரைஸில் இருக்க மனை இதெல்லாம். அப்ரூவல் பிளாட் இன்றைக்கி என்ன ரேட்டுக்கு தென்காசி மாவட்டத்தில் போயிட்டுருக்கு, இது என்ன ரேட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. ஏற்கனவே இந்த வீடியோ இதே நியூ சிட்டியில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். முன்னாடி உள்ள பிளாட் ஒன்று போட்டிருக்கிறோம், சேலுக்கு இருக்குது. அதில் ஒரு பிளாட் இருக்குது, ஒன்று முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து இந்த பிளாட் வந்திருக்கு. இது ரோட்லேருந்து அது வந்து மொதல் மனை, இது ரோட்லேருந்து ஒரு அஞ்சாவது மனை வரும். நல்லா சதுரமாக இருக்குது. நியூ சிட்டியை பொறுத்தளவு வீடுகள் ஒரு ஆறு ஏழு வீடுகள் வந்துருச்சு உள்ளேயே. தென்காசி மாவட்டத்தில் லோ ப்ரைஸில் இருக்கிற அப்ரூவல் பிளாட்டில் இதுவும் ஒன்று. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரரூவா கேட்காங்க சென்ட்டுக்கு. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மனை. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.